வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழகத்தில் thirupparankuntram விவகாரம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. நேற்று அங்கு இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் இன்று டெல்லியிலிருந்து திரும்பிய தமிழக பாஜக தலைவர் annamalai திமுகவுக்கு ஒரு பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் விடுத்துள்ள செய்தியில், thirupparankuntram விவகாரத்தை திமுக ஊதி பெரிதாக்குகிறது. மக்கள் பிரதிநிதியான நவாஸ்கனி எம்பியை எதற்காக அங்கு செல்ல விட்டார்கள்? அசைவ உணவை சாப்பிட வைத்தார்கள். அதோடு நிறுத்தி கொள்ளாமல் அது குறித்த புகைப்படத்தை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டு என்னை உங்களால் என்ன செய்ய முடியும் என்று எகத்தாளமாக கேட்பது போன்று அவர் பதிவு போடுகிறார். அதாவது திமுகவின் அரவணைப்பு இருப்பதால் எங்களை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்று நினைத்து அவர் அப்படி செயல்படுகிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பதவி பிரமாணம் செய்துள்ள ஒரு எம்பி இப்படி ஒரு மதத்துக்காக செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு திமுகவுக்கு துப்பு இல்லை என்று கூறியுள்ள annamalai, 1926ஆம் ஆண்டிலேயே thirupparankuntram மலை முருகன் கோயிலுக்கு சொந்தமானது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. அதையடுத்து 1931இல் சபார்டினேட் நீதிபதியும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். அதனால் thirupparankuntram மலை முழுமையாக முருகன் கோயிலுக்கே சொந்தமானது என்பது எப்போதோ முடிவாகிவிட்டது. ஆனால் ஆங்கிலேயர் காலத்தில் இந்துக்களின் மலையை காப்பாற்றி கொடுத்துள்ளார்கள். ஆனால் தற்போது திராவிட கும்பல் அதை இந்துக்களிடமிருந்து தட்டி பறிக்க நினைக்கிறார்கள். அமைச்சர் சேகர் பாபுக்கு விவரம் கிடையாது. அவர் 1931இல் பிரதி கவுன்சில் தீர்ப்பை படித்துவிட்டு பேச வேண்டும். அதோடு அமைச்சர் ரகுபதி இரும்புகரம் கொண்டு அடக்குவோம் என்கிறார். இந்த சீன் போற வேலையெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம். அமைச்சர் ரகுபதி வார்த்தையை பார்த்து பேச வேண்டும். முருக பக்தர்கள் மீது கை வைத்தால் நீங்கள் அமைச்சர்களாக இருக்கவே மாட்டீர்கள். இதேபோல் இன்னொரு முறை முருக பக்தர்களை இரும்புகரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று அமைச்சர் ரகுபதி சொல்வாரே ஆனால் அவர் அமைச்சர் பதவியில் இருக்க மாட்டார் என்று எச்சரித்திருக்கும் பாஜக தலைவர் annamalai, தங்களது வாக்கு வங்கிக்காக தேவையில்லாமல் திமுக இந்துக்களை சீண்டுகிறது. அதோடு மதுரையில் குவிந்தது பாஜகவினர் என்று சொல்கிறார்கள். ஆனால் பாஜக நிர்வாகிகள் அனைவரையும் இவர்கள் வீட்டு சிறையில் வைத்து விட்டார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி நீதிமன்றம் அறிவித்த ஒரு மணி நேரத்தில் பாஜகவினர் மதுரைக்கு சென்று ஆர்ப்பாட்டம் நடத்த முடியும்? அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எல்லோருமே முருக பக்தர்கள். அப்படிப்பட்ட முருக பக்தர்களை இவர்கள் தீய சக்திகள் என்று கூறுகிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே தீய சக்தி என்றால் அது திமுக தான். அப்படிப்பட்ட இவர்கள் மற்றவர்களை பார்த்து தீய சக்தி என்று சொல்கிறார்கள். யார் உண்மையான தீய சக்தி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் என்று கூறும் annamalai, தமிழ்நாட்டில் பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. காவல்துறையை வைத்து அவர்களை பிடிக்க சொன்னால் அதை விட்டுவிட்டு பாஜகவினரை வீட்டு சிறையில் வைக்கும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு முறை இதுபோன்ற சம்பவம் நடந்தால் திமுக கடுமையான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியதிருக்கும் என்று ஆவேசமாக பேசியுள்ளார் annamalai.
அடுத்த செய்தி. மீண்டும் அண்ணாமலையே தலைவர், டெல்லி பாஜக அதிரடி அறிவிப்பு. தமிழக பாஜகவில் annamalai தலைவராகி 3 ஆண்டு பதவிக்காலம் முடிந்துவிட்டதை அடுத்து அந்த பதவியை தாங்கள் கைப்பற்ற சில பாஜக புலிகள் கடந்த சில மாதங்களாகவே தீவிர முயற்சி எடுத்து வந்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் கடந்த ஒரு மாத காலமாக ஆஃப் ஆகிவிட்டார்கள். இப்படியான நிலையில் டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்று 2 நாட்களாக அங்கு கடுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த annamalai இன்று தமிழகம் திரும்பியுள்ளார். அவர் திரும்பியதை அடுத்து தமிழக பாஜகவின் தலைவராக அண்ணாமலையே தொடரப்போவதாக கமலாலயத்தில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. 2026இல் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் மாவட்ட தலைவர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்களை நியமிக்கும் பல முக்கிய பணிகள் நடைபெற்று வருவதால் இப்போதைக்கு தலைவரை மாற்றும் எந்த எண்ணமும் இல்லை என்று டெல்லி மேலிடம் தெரிவித்து விட்டார்களாம். மேலும் டெல்லியில் இன்று தேர்தல் நடைபெறும் நிலையில் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு annamalai தமிழக பாஜகவின் தலைவராக தொடருவார் என்பதை அறிவிக்க உள்ளார்களாம். இப்படி annamalai தமிழக பாஜகவின் தலைவராக தொடரப்போகும் செய்தி கமலாலயத்திற்கு வந்ததை அடுத்து அவரது ஆதரவாளர்கள் அதை கொண்டாடி வருகிறார்கள். அதே சமயம் அண்ணாமலையின் தலைவர் பதவியை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும் என்று செயல்பட்டு வந்த பாஜக புலிகள் கடும் அப்செட் ஆகிவிட்டார்களாம். அடுத்த செய்தி. நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. thirupparankuntram விவகாரத்தில் நடந்த ட்விஸ்ட். கடும் அப்செட்டான mk.stalin. கூட்டணி கட்சிகளுக்கு போட்ட தடை. இந்துக்களை நேரடியாக எதிர்க்கும் திமுக கிறிஸ்துவ முஸ்லிம்களுக்கு ஆதரவான அரசியலை நீண்ட காலமாகவே செய்து வருகிறார்கள். அப்படிதான் thirupparankuntram விவகாரத்தில் திமுக மீது இஸ்லாமியர்களுக்கு மேலும் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்று mk.stalin செய்த ஒரு சம்பவம் தான் இப்போது திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறதா. இதுகுறித்து திமுக வட்டாரங்களில் வெளியாகியுள்ள ஒரு செய்தியில், தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களின் வாக்குகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக புனித பயணம் செல்லும் இஸ்லாமியர்களுக்கு இலவசமாக தமிழக அரசு சார்பில் பண உதவி செய்து வருவது, பக்ரீத், ரம்ஜான் போன்ற பண்டிகைகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மசூதிகளுக்கும் தேவையான உதவிகளெல்லாம் தமிழக அரசு சார்பில் இலவசமாக வழங்குகிறார் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் thirupparankuntram மலையில் உள்ள தர்காவில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்தப் போகிறோம், முதல்வர் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாமிய அமைப்புகள் அவரிடத்தில் கோரிக்கை வைத்தார்களாம். இதன் காரணமாக thirupparankuntram தர்காவை இன்னும் பெரிய அளவில் கட்டமைக்க வேண்டும், முருகன் கோவிலை விட thirupparankuntram தர்காவை பிரபலப்படுத்த வேண்டும், தற்போது கந்தர் மலை என்று அழைக்கப்பட்டு வரும் அந்த மலை அடுத்து சிக்கந்தர் மலை என்று சொல்லும் அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்திவிட வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் அந்த மலைக்கு புனித பயணம் செல்லும் அளவிற்கு பிரபலப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாமிய அமைப்புகள் திட்டமிட்டுள்ளார்களாம். இதனால் அங்கு நடைபெறும் தர்கா நிகழ்ச்சியில் ஏகப்பட்ட ஆடு, கோழி, மாடு என பலியிட்டு மிகப்பெரிய அளவில் நிகழ்ச்சிகளை நடத்தவும் அவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள்.
இந்த விவகாரம் வெளியில் தெரிந்ததை அடுத்துதான் அங்குள்ள இந்துக்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். அதன் காரணமாகவே thirupparankuntram மலையில் ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது என்று தடுத்தவர்கள் இஸ்லாமியர்களின் இந்த திட்டத்தை இந்து முன்னணி உள்ளிட்ட பல அமைப்புகளுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகுதான் எதிர்ப்பு வலுக்க தொடங்கியிருக்கிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் இந்துக்கள் இந்த அளவுக்கு எதிராக திரும்பி ஆர்ப்பாட்டம் நடத்துவார்கள் என்றெல்லாம் திமுக எதிர்பார்க்கவே இல்லையா. அந்த வகையில் mk.stalin நினைத்தது வேறு, நடந்தது வேறு. இஸ்லாமியர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இப்போது பெருவாரியான முருக பக்தர்களின் கோபத்துக்கு ஆளாகிவிட்டார். இதனால் பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ள mk.stalin நேற்று மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற நிலையில் இன்று அண்ணா அறிவாலயத்தில் இஸ்லாமிய கட்சி தலைவர்களிடமும் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் ஒரு அவசர மீட்டிங் போட்டுள்ளார். அப்போது thirupparankuntram விவகாரத்தில் நாம் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்றாகிவிட்டது. அதனால் இஸ்லாமியர்கள் தற்போதைக்கு கொஞ்சம் அமைதியாக இருங்கள். நீங்களும் இந்துக்களுக்கு எதிராக இந்த விஷயத்தில் செயல்பட்டால் இன்னும் பிரச்சனை பூதாகரமாக வெடித்துவிடும். தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த இந்துக்களும் திமுகவுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் 2026இல் கண்டிப்பாக திமுகவினால் வெற்றி பெற முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். அதோடு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு தேவையான விஷயங்களை சத்தமில்லாமல் செய்து கொடுப்போம். அதனால் தற்போது நீங்களும் பதிலுக்கு பதில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இந்த விஷயத்தை இன்னும் பெரிதாக்கி விடாதீர்கள். இது மதக்கலவரம் ஆகிவிட்டால் டெல்லி களமிறங்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்று திமுக அரசுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இஸ்லாமிய கட்சிகளை அமைதிப்படுத்தியுள்ளாராம் mk.stalin.
நண்பர்களே, முருக பக்தர்கள் மீது கை வைத்தால் நீங்கள் இரண்டு பேருமே இருக்க மாட்டீர்கள் என்று அமைச்சர்கள் சேகர்பாபு, ரகுபதிக்கு annamalai விடுத்த பகிரங்க எச்சரிக்கை மற்றும் தமிழக பாஜகவின் தலைவராக annamalaiயை நீடிக்கப் போவதாக டெல்லி பாஜக எடுத்துள்ள முடிவு. thirupparankuntram விவகாரத்தில் இந்துக்களுக்கு எதிராக எந்த எதிர்வினையும் ஆற்ற வேண்டாம், அடக்கி வாசியுங்கள். மத கலவரம் ஏற்பட்டுவிட்டால் திமுக ஆட்சிக்கே சிக்கலாகிவிடும் என்று இஸ்லாமிய அமைப்புகளுக்கு mk.stalin தடை உத்தரவு போட்டிருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.